தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள், அவர் எதுவுமே பண்ணல, ஆனா அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த திடீர் பாதுகாப்பு சார்?
தவெக கட்சி தலைவராக மாறினதுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அப்படிங்கிறது போய் தலைவர் விஜய் அப்படின்னு ஒரு சூழ்நிலை விஜய்க்கு வந்துருச்சு. அடுத்த ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வேற நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது விஜய் பல இடங்களுக்கு போகணுமா வேண்டாமா, மக்களை சந்திக்கணுமா வேண்டாமா? அப்ப மக்களை வந்து விஜய் போய் அவ்வளோ ஈஸியாகவும் சாதாரணமாகவும் சந்திச்சிட முடியுமா? சரி, மக்கள் வந்து விஜய் மேல ஒரு வெறித்தனமா இருக்காங்க.
இப்ப அடுத்த பிளானா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நடைபயணமாக சென்று மக்களை சந்திக்க போறார்.
மாநாடு இவராலெல்லாம் நடத்தவே முடியாது, நடக்கதான் பார்க்கலாம் அப்படிலாம் நிறைய விமர்சனங்கள், நிறைய கேலி கூத்துகள்லாம் இருந்துச்சு. ஆனால் என்ன நடந்துச்சு? மாநாடு நடத்தினாரா இல்லையா? அந்த மாநாடு ஒரு பேச்சு பொருளாக மாறுச்சா இல்லையா? அப்போ வந்து அந்த அந்த ரிப்போர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும். முதல் முதல்ல வந்து எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ விஜய் என்ன பண்ண போறாரு, விஜய் வந்தால் என்ன பண்ணுவாரு, நல்லது பண்ணுவாரா இல்லை, நிறைய கேள்விகள் மக்கள்கிட்டே இருக்கு. பரந்தூர் விமான நிலையத்தினுடைய அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை வந்து பெருசா வெளியில மக்கள் கிட்ட தெரியாம இருந்துச்சு. படிச்சவங்க மத்தியில, பத்திரிக்கைக்காரவங்க மத்தியில, அரசியல்வாதி மத்தியில தெரிஞ்சிச்சு. ஆனா பொதுமக்களுக்கு இது பத்தியான பெரிய விஷயம் விழிப்புணர்வு இல்லாம இருந்துச்சு. எப்ப விஜய் அங்க என்ட்ரி கொடுத்தாரோ, ஓ இப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. பாதுகாப்புக்கு நாங்கள் வந்து ஆளுங்கெல்லாம் அனுப்புவோம், நீ பணத்தை கட்டிக்கோ அப்படிங்கிறது சரியான விஷயம் கிடையாது. கொடுப்பாங்க. ஆனால் பொதுவாக அந்த மாதிரி விஐபிஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த செலவை வந்து அரசாங்கத்து மேலே சுமத்த விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
அவங்க நாங்கள் கட்டிக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ மாசா கிளாஸாக இருக்கிற ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால, இனிமேல் நம்ம சினிமா நடிகர் விஜயினே விட்டுருவோம், அரசியல் தலைவராக இருக்கிறதுனால அவரே தான் அந்த பன்னெண்டு லட்ச ரூபா கட்டுவார். அதான் உண்மை.
இந்த ஒரு லட்சம் அழுகுன முட்டையை விஜய் மேல அடிக்கிறோங்கிற மாதிரியான பேசுறாங்க.
ஆமாம்,
அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகுது.
அது காமெடியாக தான் நான் பார்க்குறேன் நந்தா. ஏன் தெரியுமா? ஒரு லட்சம் முட்டையை எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? ஒரு லட்சம் பேர் வரணும் முதல்ல. ஆளுக்கு ரெண்டு முட்டை, மூணு முட்டை, நாலு முட்டை எடுத்துகிட்டு போனால் கூட ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வரணும். அப்போ விஜய் இருக்கிற கூட்டத்திலே ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை கூட அடிக்கடா அடிக்கடா விஜய் வரப்போறாரு அடிக்கடான்னு சொன்னால் தான் அது நடக்கும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் நந்தா.
நடிகர் விஜய் அவர்கள், தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள், அவருக்கு அவர் அவருக்குன்னு இல்லை, அவர் என்ன பண்ணாலுமே அடுத்தடுத்து சர்ச்சைகளாக மாறும், பேசு பொருளாக மாறும். அந்த வகையில் அவர் எதுவுமே பண்ணலை, ஆனால் அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு ஓரளவு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் தவெகவின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு இந்த பாதுகாப்பு தேவை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் இந்த விமர்சனம் எதனால, ஏன் இந்த திடீர் பாதுகாப்பு சார்?
நந்தா, ஏன் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? விஜய்க்கு பாதுகாப்பு தேவையா தேவையில்லையான்னு ஏன் கேட்குறீங்க? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இல்லை சார், தேவைதான் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அவர் ஒரு கட்சியின் தலைவராக இருக்காரு.
ஆ சி விஜய் வந்து நந்தா நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், புரியுதா உங்களுக்கு? தளபதி தளபதினு எல்லாராலையும் கொண்டாடப்படுற ஒரு நடிகர். அவர் வந்து இது வரைக்கும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டதில்லை. அதாவது வந்து கல்யாணங்களுக்கு போயிருப்பார், ரிசப்ஷன் போயிருப்பார், பர்சனலான சில பா ப்ரைவேட் பார்ட்டிஸ் ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போயிருப்பார்.
ம்
ஆனால் மக்களோட மக்களாக வந்து இன்றைக்கி விஜய் வந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தவெக கட்சி தலைவராக மாறினதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நடிகர் விஜய் அப்படிங்கிறது போய் தலைவர் விஜய் அப்படின்னு ஒரு சூழ்நிலை விஜய்க்கு வந்துருச்சு. அடுத்த ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வேற நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது விஜய் பல இடங்களுக்கு போகணுமா வேண்டாமா? மக்களை சந்திக்கணுமா வேண்டாமா? இப்போ மக்களை வந்து விஜய் போய் அவ்வளோ ஈஸியாகவும் சாதாரணமாகவும் சந்திச்சிட முடியுமா? சரி, மக்கள் வந்து விஜய் மேலே ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. ஸோ விஜய் இப்போ வந்து கூட்டத்துக்குள்ளே போனார்னா என்ன நடக்கும்? நீங்கள் பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. ஏன் வந்து பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு போனார், அதுலேருந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் மனைவியோடு போயிருந்தார். எவ்வளோ தள்ளு முள்ளு, எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் அவர் வந்து செக்யூர் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. இது மாதிரி நிறைய இடங்கள்ல நடிகர்களுக்கு நடக்குது. இது ரொம்ப சாதாரணமாக சகஜமாக நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? காரணம் என்னென்னா, நம்ம மக்கள் வந்து ஒரு பற்று இருக்குது பார்த்தீங்களா, அது அளவு கடந்து ஒரு சிலர் மேலே வச்சிருவாங்க. அப்படி ஒரு நடிகர் தான் விஜய். ஸோ இப்போ அரசியலுக்கு வரும்போது ரியாலிட்டி என்ன? அவர் மக்களோட மக்களாக போய் சேவை செய்யணும், மக்களை சந்திக்கணும், டே டு டே மக்களை சந்திக்கணும். இதுதான ரியாலிட்டி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பாதுகாப்புக்கு அவர் இல்லைன்னா அது ஆபத்து அவருக்கு.
ஓகே சார், இப்போ இந்த நேரத்தில் அது ஒருவேளை இப்போ இப்போ அடுத்த பிளானா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நடைபயணமாக சென்று மக்களை சந்திக்க போறார் அப்படின்னும் தீவிர அரசியலில் இறங்க போறார் அப்படிங்கிறது தெரிந்த விஷயமா இருக்கு.
தீவிர அரசியல் இறங்கிட்டாருன்னா, தீவிர அரசியல் இறங்க போறாரு இறங்க போறாருன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனு. அடுத்த இருபத்தி ஆறு மேலெல்லாம் எலெக்ஷனு. இப்போ இன்னிய இப்போ வந்து ஜனநாயகன் படத்தை வந்து இந்த மார்ச்சோட முடிக்க சொல்லிட்டாரு. மார்ச் எண்டுலேருந்து அவர் பிரச்சாரம் பண்ண போறாரு. பிரச்சாரம்னு சொல்லக்கூடாது, மக்களை சந்திக்க போறாரு.
இப்போ அந்த சந்திப்பின் பொழுது எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்பு.
இல்லை, அவர் வந்து பாதுகாப்பு கொடுக்கல. அவர் இப்போ ப்ரைவேட்டாக ஒரு பாதுகாப்பு வச்சுருக்காரு.
ஆமா,
வந்து துபாயிலேருந்து யாரோ ஒரு குரூப் வந்து ப்ரைவேட் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல. கவர்மெண்ட்டுடைய கடமை அந்த பாதுகாப்பு கொடுக்குறது. இந்த கடமை வந்து எப்படின்னா, அவங்க வந்து உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுப்பாங்க. புரியுதா அவங்களுக்கு? கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இந்த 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 நடிகர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மிக பிரபலமாக இருக்கார் அப்படின்னுவாங்க. இந்த ரிப்போர்ட் ஏன் எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து விஜய் வந்து தாவேக்கான்னு கட்சி அனௌன்ஸ் பண்ணி கொடியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜாக வராரு. வரும்போது மாநாடு நடத்த போகிறேன் அப்படிங்கிறாரு. மாநாடு நடத்த போகிறேன்னும் போது என்ன சொன்னாங்க? மாநாடு நடக்கவே நடக்காது, மாநாடு இவராலெல்லாம் நடத்தவே முடியாது, நடக்க தான் பார்க்கலாம் அப்படிலாம் நிறைய விமர்சனங்கள், நிறைய கேலி கூத்துக்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் என்ன நடந்துச்சு? மாநாடு நடத்தினாரா இல்லையா? நடத்தினாரா? வி சாலையில் எவ்வளோ பெரிய மாநாடு, எத்தனை லட்சம் மக்கள் வந்தாங்க, எப்படி பரபரப்பாக இருந்துச்சு? அந்த மாநாடு ஒரு பேச்சு பொருளாக மாறுச்சா இல்லையா? இல்லையா சொல்லுங்க.
எல்லாம் மாறு மாறுச்சு மாறுச்சு.
அப்போ வந்து அந்த அந்த ரிப்போர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும்.
ஓகே,
இதுதான் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் கொஞ்சம் சோர்வாக இருந்தார். மாநாட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் சில அறிக்கைகள் கொடுத்தாரு. பனையூர் பண்ணையார் இப்படி விமர்சனங்கள்லாம் விஜய் மேலே வந்துச்சு. பிரைவேட் பார்ட்டிஸ்க்காக போயிட்டு இருக்காரு, மக்களை மக்கள் பணியில் ஈடுபடலை, இன்னும் தீவிரமான அரசியல்வாதியாக விஜய் வரல, நடிகராகவே இருந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விமர்சனங்கள் பல பேர் பண்ணாங்க. பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பல சொல்லடிகளும் கல்லடிகளும் விஜய் மேலே உழுகத்தான் செய்யும். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியாமல் கிடையாது. விஜய் தெரிஞ்சுதான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறார்.
இந்த ரியாலிட்டி வந்து விஜய்க்கு நூறு பர்சன்ட் புரியும். இப்போ இன்னும் ஒரே ஒரு வருஷத்துல தான் எலெக்ஷன் இருக்குன்னும் போது எப்படி சொல்றது, எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இப்போ எலெக்ஷனுக்கு இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு புதுமுகம், புரியுதா உங்களுக்கு? முதல் முதல்ல வந்து எலெக்ஷன் நிற்கிறார். அப்போ விஜய் என்ன பண்ண போறாரு, விஜய் வந்தால் என்ன பண்ணுவார், நல்லது பண்ணுவாரா இல்லை, நிறைய கேள்விகள் மக்கள்கிட்டே இருக்கு. புரியுதா உங்களுக்கு? விஜய்க்கு நம்ம ஓட்டு போடலாமா சார்? நிறைய இடங்கள் இளைஞர்கள்ட்ட நீ காலேஜுங்களெல்லாம் போய் சர்வே எடுத்து பாருங்க. அதாவது வந்து எங்களோட ஓட்டு விஜயனுக்கு தான், எங்களோட ஓட்டு விஜயனுக்கு தான், தளபதிக்கு தான், தளபதிக்கு தான் நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு செல்வாக்கு வந்து விஜய் நோக்கி கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ரிப்போர்ட்டாக போகும். இப்போ பறந்து பரந்தூர் போனார் இல்லையா? பரந்தூர் போனபோது என்ன நடந்துச்சு? ஓப்பன் ஜீப்பில் போனார். ஓப்பன் ஜீப்பில் போகும்போது நிறைய கூட்டம், அதாவது வந்து பயங்கரமான மக்கள் கூட்டம், மக்கள் வெள்ளம் வந்து விஜய் சந்திக்கிறதுக்கு இருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் அவர் பேசினார், அதுக்கு மேலே பேசல, கிளம்பிட்டார். ஆனால் அந்த பரந்தூர் போனது எவ்வளோ பெரிய விஷயமா மாறுச்சு. அதாவது ரொம்ப ஒரு விஷயத்துக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. பரந்தூர் விமான நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை வந்து பெருசாக வெளியில் மக்கள்கிட்ட தெரியாமல் இருந்துச்சு. படித்தவங்க மத்தியில், பத்திரிக்கைக்காரவங்க மத்தியில், அரசியல்வாதி மத்தியில், ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான பீப்புள் மத்தியில் இது தெரிஞ்சிச்சு, பரந்தூர் விமான நிலையம் வரப்போது, அது சார்ந்து சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னு. ஆனால் பொதுமக்களுக்கு இது பற்றியான பெரிய விஷயம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துச்சு. எப்போ விஜய் அங்கே என்ட்ரி கொடுத்தாரோ, ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ என்ன இதுலேருந்து என்ன பொருள், விஜய் வந்து ஒரு இடத்துக்கு போனால் அந்த வந்து பேச்சு பொருளாக மாறுது. ஸோ இதெல்லாம் ரிப்போர்ட்டாக போகும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. போகும்போது அவங்க வந்து பார்ப்பாங்க, சரி இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய நபராக இருக்கார், இவர் வந்து இனிமே வந்து கூட்டத்தோட கூட்டமாக போகிறாரு. இப்போ நடைப்பயணம் இருக்குது, அப்புறம் வந்து என்ன சொல்றது, மண்டல மண்டல மாநாடுகளுக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காரு.
அளவிலான மாநாடுகள்லாம் பிளான் பண்றாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு. சரி, இனிமே வந்து ஜனநாயகனை முடிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து அவர் அரசியலில் தான் பண்ணி ஆகணும்.
ஓகே.
சரி, இந்த இந்த ஒரு வருட காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் விஜயோட அரசியலே நிர்ணயிக்கும். இப்போ என்டிஆர் ராமராவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தார். பரபரப்பாக ஒம்பது மாதம் தான் இயங்கினார். ஒம்பது மாசத்துல ஆட்சியை பிடிச்சிட்டாரு. அது இப்போ வந்து தெலுங்கானான்னு பிரிஞ்சிருக்கு, ஆந்திரான்னு பிரிஞ்சிருக்கு. அப்புறம் எல்லாமே ஒன்றா இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? ஒன்றா இருந்து எவ்வளோ பெரிய ஸ்டேட்டு ஆந்திர பிரதேஷ், அந்த ஸ்டேட்டே வந்து என்டிஆர் பிடிச்சிட்டாரு. புரியுதா உங்களுக்கு? அது எப்படி என்டிஆர் பிடிச்சாரு? என்டிஆர் திடீர்னு அரசியல் குடிச்சு ஒம்பது மாசத்துல பிடிக்க முடியுமா? ஏன் ஒரு மாசு அவர் வந்து அவர் பல வந்து கிருஷ்ணர் வேடம், ராமர் வேடம், இந்த மாதிரி நிறைய வேடங்கள்லாம் ஏற்று நடிக்கும்போது என்டிஆர் வந்து கடவுளாக பார்த்தாங்க.
ஆமா.
ஆந்திர மக்கள் வந்து இவர் வந்து நம்மளுடைய தேவுடு பெருமாளே கிருஷ்ணரே அப்படிதான் பார்த்தாங்க.
தேவுடு தேவுடு அப்படின்னு தான்.
அவர் அப்படி வேடங்கள் பார்த்தா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதுதான் அவங்க நினைக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? விஜய் வந்து இப்போ பல படங்கள்ல வந்து எவ்வளோ விஷயங்கள் பேசினார். ஒரு ஒரு ஊரல் புரட்சி பல விஷயங்கள் பேசினார். இப்போ க கத்தின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் ஒரு விஷயம் பேசினார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பற்றி ஒரு விஷயம் பேசினார். இது மாதிரி நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடுன்னு ஒன்று கூப்பிட்டு போனாங்களே நம்ம நெய்வேலியில் போய், இந்த ஏதோ ஒரு படம், அது விடுங்க. அது போகும்போது பாருங்க, அவர் வந்து கூப்பிட்டு போகிறாங்க, உங்கள் காரில் தான் வந்தாகணுமா அப்படிங்கிறாரு. ஆமாம் வந்தாகணும், எங்கள் எங்கள் காரில் தான் வரணும் அப்படிங்கிறாங்க. என் காரில் வரனே அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை எங்கள் காரில் தான் வந்தாகணும். சரி ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பாருங்க என்ன பண்றாரு பாருங்க. டக்குன்னு வந்து ஒரு வேன் மேலே ஏறினார்.
மக்கள் கூட்டம் அங்கே, அதாவது படப்பிடிப்புக்கு வந்த கூட்டம், அந்த கூட்டமே அவ்வளோ பெரிய கூட்டம், ஆரவாரமான கூட்டம். அவங்களுக்கு மத்தியில் ஒரு செல்ஃப் செல்ஃபி எடுத்தார் விஜய். செல்ஃபி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டார். எவ்வளோ பரபரப்பாக பேசினாங்க, பேசினாங்களா இல்லையா? சரி, இதுதான் வந்து விஜயினுடைய இன்னைக்கு மாஸ். இந்த மாஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஏன்னா இனிமே வந்து மக்களோட கூட்டத்தோட கூட்டம் போ கூட்டமாக போகும்போது நந்தா, இந்த ப்ரைவேட்டாக கொடுக்குறாங்கல்ல, துபாயிலேருந்து ஏதோ பாதுகாப்புலாம் கொடுத்துட்ருக்காங்க, அதெல்லாம் நிறைய ஸ்பெஷலாக நல்ல நல்ல பாதுகாப்பு தான் கொடுப்பாங்க, அது தப்பு இல்லை, அது ஒன்றும் கிடையாது. ஆனாலும் வந்து அவங்களோட கடமைன்னு ஒன்று இருக்குல்ல, அரசாங்கத்தோட கடமை என்ன? சரி, இவங்களுக்கு இவ்வளோ பரபரப்பு இருக்குது, இவ்வளோ மாசு இருக்குது, இந்த கூட்டத்துக்குள்ளே இவங்க போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, இதெல்லாம் யோசனை பண்ணி தான் அவங்க கொடுக்குறாங்க. எல்லாம் இதே வந்து அவர் கொடுத்துருக்கிற ஒய் பா பாதுகாப்பு இருக்கே, இப்போ நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இசட்டுன்னு ஒரு பாதுகாப்பு இருக்குது, அது சீஃப் மினிஸ்டர், எல்லா சீஃப் மினிஸ்டர்ஸும் கொடுப்பாங்க. இசட் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது, நம்ம ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அமித்ஷா மாதிரியான பெரிய முக்கிய புள்ளிகளுக்கு கொடுக்கப்படுற பாதுகாப்பு. எஸ்பிஜின்னு ஒரு பாதுகாப்பு, அது வந்து தனியாக வந்து பிரைம் மினிஸ்டருக்கு மட்டுமே கொடுக்கப்படுற பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அது இருக்கிறதுலே இந்த நம்ம இந்திய நாட்டிலேயே அதிகமான, எப்படி சொல்கிறது, மோஸ்ட் பவர்ஃபுல் பாதுகாப்புனா எஸ்பிஜி தான். அது பிரதமருக்கு மட்டும்தான். எக்ஸ்பிரிவுன்னு கூட ஒரு பிரிவு இருக்குது. அந்த எக்ஸ்பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காவலாளி கூட இருப்பாங்க. அது வந்து சில பேருக்கு ஏதாவது வந்து இப்போ ஒரு பாப்புலராக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க, இல்லை ஒரு எம்எல்ஏவாக இருக்காங்க, ஏதோ ஒரு அரசியல்வாதியாக இருக்காங்க, கொஞ்சம் ஃபெமிலியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, ஏதோ ஒன்றுனா அந்த எக்ஸ்பிரிவு பாதுகாப்பு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாதுகாப்புலேயே நிறைய வகை இருக்குது. இப்போ விஜய்க்கு கொடுத்துருக்க வந்து ரொம்ப மீடியமான பாதுகாப்பு தான், புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து இதை நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே சார், இப்போ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒரு எட்டுலேருந்து பதினோரு சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து உடன் இருப்பார்கள். அது மாதம் பன்னெண்டு லட்சம் செலவாகும். அதை விஜயை தான் செலுத்துவார் ஆல்மோஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய செய்திகள் வருது இது பாதுகாப்பு குறித்து. இதற்குள்ள ம்
சரி, இந்த இடத்துல வந்தா இந்த பன்னெண்டு லட்சத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. ஏன்னா பாதுகாப்பு கொடுக்கறது அவங்க தான், புரியுதா உங்களுக்கு? பாதுகாப்புக்கு நாங்கள் வந்து ஆளுங்கெல்லாம் அனுப்புவோம், நீ பணத்தை கட்டிக்கோ அப்படிங்கிறது சரியான விஷயம் கிடையாது. கொடுப்பாங்க. ஆனால் பொதுவாக அந்த மாதிரி விஐபிஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த செலவை வந்து அரசாங்கத்து மேலே சுமத்த விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
அவங்க நாங்கள் கட்டிக்கிறோம்னு சொல்லிடுவாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ மாசா கிளாஸாக இருக்கிற ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால, இனிமேல் நம்ம சினிமா நடிகர் விஜயினே விட்டுருவோம், அரசியல் தலைவராக இருக்கிறதுனால அவரே தான் அந்த பன்னெண்டு லட்ச ரூபா கட்டுவார். அதான் உண்மை.
ஓகே சார், இப்போ அந்த பாதுகாப்புலாம் அதெல்லாம் விட்டுறலாம் சார். இதில் ஒரு அரசியல் கணக்கு எப்போவுமே முடிக்கப்படும் மத்திய அரசால். இப்போ மாநில அரசு பரிந்துரை பண்ணுறாங்க, ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குறாங்கனாலும் அது மத்திய அரசுக்கு போகும், மத்திய அரசு தான் பாதுகாப்பு தர்றாங்கன்னு இருந்தாலும் ஒரு அரசியல் கணக்கு எப்பவுமே இருக்கும் மத்திய அரசு பண்ணுறாங்கன்னா. இப்போ அஜித்துக்கு விருது கொடுத்தால் ஒரு அரசியல் கணக்கு, இப்போ விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தால் அதுக்கும் ஒரு அரசியல் கணக்கு. இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் விஜய் கண்காணிக்கப்படுகிறார் அப்படின்னு ஒரு புறம், இதை பாஜக தனது பக்கம் இழுக்க பார்க்கிறது, இந்த பாதுகாப்புலாம் செல்ல புள்ள மாதிரி தடையை கொடுத்து விஜயை வளர்க்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு புறம், அது அரசியல்வாதிகளே பேசுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாஜகவுக்கு வேற வேலையே கிடையாதா? என்ன சொல்கிறேன், அஜித்துக்கு ஒரு பத்மபூஷனை கொடுங்க, விஜய்க்கு ஒரு ஒய் பிரிவு பா பாதுகாப்பு கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்கன்னு இதுதான் அவங்களுக்கு வேலையா? இந்த ரெண்டு நடிகர்களை பார்த்துட்டு இருக்கதான் அவங்களுக்கு வேலையா? அப்படி கிடையாது நந்தா. அதாவது வந்து சி இந்த பாதுகாப்பு ஏன் அஜித்து கொடுக்கல? நம்ம இப்படி பேசுவோமே. இப்போ வந்து விஜய் அஜித் ரெண்டு பேரும் ரொம்ப காம்படிட்டரான நடிகர்கள். ஏன் இந்த பாதுகாப்பு ரஜினி கொடுக்கல? ஏன் இந்த பாகாத பாதுகாப்பு கமலுக்கு கொடுக்கல? விஜய்க்கு தேவைப்படுது நந்தா. விஜய் வந்து மக்கள் செல்ல நாயகனாக இருக்கார்.
ஏன்னா அவர் மக்களை சந்திக்கிறாரு.
சரி, இது இன்னொரு விஷயமும் நம்ம பேசுவோம். இப்போ வந்து மக்கள் நீதி மையமோ என்னமோ ஒன்று கமலஹாசன் நடித்தார். மக்கள் நீதி மையமோ ஏதோ ஒரு கட்சி வந்து கமலஹாசன் ஆரம்பித்தார். அவரும் அரசியல் தலைவராக வந்தார், அவரும் எலெக்ஷனில் நின்னார், எல்லாம் தான் பண்ணார். ஏன் அந்த நேரத்தில் கமலஹாசனுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்கல? ஸோ இதுலேருந்து என்ன புரியுது?
ஒரு
செல்வாக்குள்ள நடிகராக மட்டும் இல்லை, செல்வாக்குள்ள தலைவராக விஜயை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற அரசியல் கட்சிகள், மற்ற இந்திய நாட்டில் எல்லாருமே வந்து விஜயை வந்து இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த பாதுகாவலர்களை கொடுத்து தான் விஜயை வந்து கவனிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் மத்திய அரசுக்கு இந்த பன்னெண்டு பேர் ஆரம்பிச்சு தான் விஜய் என்ன பண்ணுறாரு? கூட சாப்பிட்றாரா? என்ன சட்னி சாப்பிட்றாரு? கார சட்னி சாப்பிட்றாரு, இட்லி கார சட்னி சாப்பிட்றாரு. ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, உடனே இட்லி கார சட்னி சாப்பிட்றாரு சார், மத்தியானம் வந்து கொஞ்சோண்டு சோறும் ஒரு வத்தக்கிழம்பும் போட்டு சாப்பிட்டு கொஞ்சம் சலாட் சாப்பிட்றாரு சார், இப்படிலாம் சொல்லுவாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும் நந்தா. புரியுது உங்களுக்கு? இதெல்லாம் வந்து உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. டே டு டே என்னென்ன நடந்துட்டு இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக இருப்பாங்க, மஃப்டியில் தான் இருப்பாங்க, சாதாரணமாக சட்டை பேண்ட்டு போட்டிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் போலீஸ்காரங்கிற அடையாளமே அவங்களுக்கு இருக்காது. சாதாரண மக்கள் மாதிரி இருப்பாங்க, தாடியெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க கேள்வி நம்புவீங்களா நீங்கள்? அவங்க கேஷுவலாக அப்படி தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. டீ குடிக்கும்போது வருவாங்க, என்ன சார், ஆ அப்படியா அப்படின்பாங்க. ஆ இல்லைங்க, அப்படி அப்படியா, ஓகே ஓகே அப்படின்பாங்க. ஏன்னா அது வந்து அவங்க விசாரிக்கிறாங்கிறது யாருமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால் இதை கொடுத்து தான் இவரை கவனிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை.
என்ன தேவை கிடையாதுங்கிறீங்க. இப்போ வந்து இந்த பாதுகாப்பு விட்டுடலாம் சார். ஒய் பிரிவு பாதுகாப்பு நிறைய பேருக்கு நடிகர்களுக்கே கொடுத்து ஒய் ப்ளஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது மும்பை ம
ஆமாம் ஆமாம், அங்கே பாம்பேல கொடுப்பாங்க நந்தா. சல்மான் கான், ஷாருக் கான் என்னென்னமோ அவங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வேற நிலைமை நந்தா. பாம்பே வந்து எப்போவுமே கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும், அது பரபரப்பாக இருக்கும்.
பரபரப்பான சிட்டி,
நிறைய வந்து அசம்பாவிதங்களும் நடக்குது அங்கே பார்த்தீங்களா வந்து ஒரு வாட்டி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறதுனால.
த்ரெட்னிங்லாம் நிறைய, சல்மான் கான் வீட்லேயே ஷூட் பண்ணுறாங்க, அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ
இப்போ கூட ஒரு நடிகர், அவர் பேர் என்ன, ஷாருக் அலிகானா
ஆமாம் சார், ஆமாம், கத்தியில் குத்திட்டாங்க சார்.
அவர் தானே, ஏதோ வீட்டில் போய் ஒரு பூந்து கிந்து கத்தி குத்து எல்லாம் நடந்துச்சுல்ல, அந்த மாதிரி அது ஒரு டென்ஷனான ஒரு சிட்டி. அதனால் அதை விட்டுருவோம். நம்ம தமிழ்நாட்டில் அப்படிலாம் கிடையாது.
ஓகே சார். இப்போ இந்த நேரத்தில் சமீபத்தில் ட்விட்டர் ஸ்பேஸில் பேசுகிறாங்க, கிட்ட ஒரு லட்சம் அழுகுன முட்டையை விஜய் மேலே அடிக்கிறோங்கிற மாதிரியான பேசுகிறாங்க.
ஆமாம்,
அடுத்து அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆகுது.
அது காமெடியாக தான் நான் பார்க்குறேன் நந்தா. ஏன் தெரியுமா? ஒரு லட்சம் முட்டையை எப்படி எடுத்துகிட்டு போவீங்க? ஒரு லட்சம் பேர் வரணும் முதல்ல. ஆளுக்கு ரெண்டு முட்டை, மூணு முட்டை, நாலு முட்டை எடுத்துகிட்டு போனால் கூட ஒரு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வரணும். அப்போ விஜய் இருக்கிற கூட்டத்திலே ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு முட்டை கூட அடிங்கடா அடிங்கடா விஜய் வரப்போறாரு அடிங்கடான்னு சொன்னால் தான் அது நடக்கும். எப்படி ஒரு லட்சம் முட்டையை ஒரே நேரத்தில் எப்படி அடிக்க முடியும்? மாசம் அடிப்பாங்களா இல்லை கிளாஸ் அடிப்பாங்களா?
ரெண்டு பேர் கூட்டத்தில் போனால் விஜய் ஃபேன் ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க சார்.
அதாவது அந்த இப்போ விஜயகாந்த் டெத்துக்கு விஜய் போகும்போது ஒருத்தர் வந்து செருப்பு வீசினார், புரியுது உங்களுக்கு? பரபரப்பாக செய்தியெல்லாம் வந்துச்சு. ஆனால் அது வேற, புரியுது உங்களுக்கு? அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவர் வந்து விஜயகாந்த் வந்து செந்தூர பாண்டின்னு ஒரு படம் பண்ணி அது விஜய்க்கு வந்து பெரிய மாசா விஜய் வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தது உண்மையும் அதுதான், புரியுது உங்களுக்கு? அதனால் தொடர்ந்து வந்து விஜயகாந்தை வந்து பார்க்கல, உடம்பு முடியாதுல இருக்கும்போது பார்க்கல வைக்கலைங்கிறது நிறைய விமர்சனங்கள்லாம் விஜய் மேலே அந்த சூழ்நிலையில் இருந்துச்சு. அது ஏன்னு நமக்கு தெரியாது, புரியுதா உங்களுக்கு? அந்த சூழ்நிலை வேற. இப்போ வந்து மக்களோடு மக்களாக போகும்போது அது நிறைய சிக்கல் இருக்குது நந்தா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்னும் போது முதல்ல வந்து ஓடி போய் கட்டி பிடிப்பான். ஒருத்தன் பிடிச்சி கட்டி பிடிச்சி ரெண்டு பக்கம் முத்தம் கொடுக்க பார்ப்பான். இந்த கணத்தில் முத்தம் கொடுத்து இந்த கணத்தில் முத்தம் கொடுத்தா பரவாயில்ல, இதெல்லாம் ஓட அதிகமாக போய் ஒரு படி போய் லிப்ஸ் டு லிப்ஸ் கொடுக்கறதுக்குலாம் ட்ரை பண்ணுறாங்க. இப்போ நடிகர் நடிகைகளுக்கு கொடுத்தா பரவாயில்ல, நடிகர்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்படி ஆயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வெறி அவங்களுக்கு, புரியுதா? அவங்களுக்கு பார்க்குறாங்கல்ல. சரி, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆசை சார் நந்தா. அது நம்ம அவங்களையும் ரசிகர்களையும் முழுசாக குறை சொல்லிட முடியாது. என்னமோ ஒரு ஆசை, ஒரு அட்ராக்ஷனு. அந்த ஆசை அட்ராக்ஷனை தானே வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ அது இதுன்னு மாசாக கொண்டாடுறாங்க. இப்போ இந்த பக்கம் தலை, அந்த பக்கம் தளபதி, அந்த பக்கம் சூப்பர் ஸ்டார், இந்த பக்கம் கமலஹாசன், ஏன் இன்னும் பல எம்ஜிஆர், சிவாஜி, அந்த காலத்துலேருந்து நடிகர்களை கொண்டாடிட்டே தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இதெல்லாம் வந்து இயல்பாக வர்றது தான். அவங்களுக்குள்ள ஒரு இயல்பான ஒரு ஆசை, ஏதோ ஒரு ஆசை, பார்க்க மாட்டோமான்னு. ஏன் நயன்தாரா நடந்து போனாலே பார்க்குறாங்க, vijay ஒரு கூட்டத்துக்குள்ளே போனால் விடுவாங்களா என்னன்னு அந்த
சார் அந்த முட்டை அடிப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் பாசிபிளா?
ம்
அது vijay மேலே முடியுமா?
நான் சொல்லிட்டேனே இந்த பாசிபிள் இல்லைங்க தான் சொல்லிட்டேனே.
அவர்
அதான் ஒரு லட்சம் முட்டை பாசிபிள் இல்லை, ஒரு முட்டையே பாசிபிள் இல்லை என்னும் போது ஒரு லட்சம் முட்டை எப்படி பாசிபிள்? ஆ, ஒரு முட்டை அடிக்கிறாங்களான்னு முதல்ல பார்ப்போம்.
அதெல்லாம் முடியாது சார். ஏன்னா அவர் ஃபேன்ஸு ஐம்பதாயிரம் பேர் சுற்றி இருப்பாங்க, அதில் ஒருத்தர்.
ம் ம் சரி, அப்படியே ஒரு லட்சம் அந்த கூட்டத்துல இருந்து ஒரு ஒரு முட்டையை குறி வச்சு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கரெக்டாக vijay மேலே போய் படுமா? நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது கந்தா, லாஜிக்காக நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து எப்படின்னா பொதுவாக ஒரு விஷயம் அது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு செல்வாக்குள்ள அரசியல் தலைவராக vijay கவனிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? vijay வந்து இன்னைக்கு வந்து வரப்போகிற இருபத்தி ஆறு எலெக்ஷனில் சில சலசலப்புகளை ஏற்படுத்துவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. எந்த பக்கம் கூட்டணி சேருவார், எந்த பக்கம் கூட்டணி சேருவார், இப்படிலாம் ஒரு பக்கம். அப்புறம் ஆதவ் அர்ஜுனா வந்து சமீபத்தில் சேர்ந்திருக்கிறாரு. முதல்ல புஷி ஆனந்த் மட்டும்தான் இருந்தார். அப்புறம் வந்து இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து வியூகம் வகுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வந்து எப்படி சொல்றது, அரசியல் அதனுடைய பரபரப்பு vijay கட்சியிலையும் ஆரம்பிச்சிருச்சு. vijay கட்சி ஏன் இன்னும் பரபரப்பாக பார்க்குறாங்கன்னா, vijay வந்து அறிமுக அரசியல் நாயகனாக வராரு. அதனால் அவர் மேலே ஒரு பார்வை எல்லாருக்குமே இருக்கும். ஓ, இவர் ஏதாவது புதுசாக பண்ணிடுவாரோ, இவரோ வந்துருவாரோ, ஜெயிச்சிருவாரோ, இந்த எண்ணங்கள்லாம் எல்லா பக்கமும் இருக்கத்தான் செய்யும். அதன் காரணமாக தான் vijay வந்து மோ மோஸ்ட் அட்ராக்டடாக பார்க்கப்படுறார் அரசியல் தலைவராக குறுகிய காலகட்டத்துக்குள்ள.
ஓகே சார். மக்கள் நாயகனாக vijay மக்கள் தேர்ந்தெடுப்பார்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் பாதுகாப்பு தர வேண்டியது அரசின் கடமை, அதனால் பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு. இவ்வளோதான், இதில் எந்த அரசியல் லாப நோக்கமும் கிடையாது.
அவ்வளோதான். இல்லை லாப நோக்கம்லாம் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது. லாப நோக்கம் இருக்கா, லாப நோக்கம் இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னு, இந்த அவ்வளோ பெரிய கட்சி பிஜேபிக்கு வந்து vijay ஒரு ஆளை கொண்டு போகிறதுல தான் லாப நோக்கமா? அதெல்லாம் கிடையாது நந்தா.
Okay sir,
பார்க்கல நந்தா. அதுவும் இல்லாமல் நந்தா, இந்த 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 கூட்டணிலாம் பார்த்தீங்களா, அது கடைசி நேரத்தில் சப்ஜெக்ட் டு சேஞ்ச், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். யார் எங்கே போய் சேருவா, யார் யார் எங்கே தாவுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம எத்தனை அரசியல் களங்கள் பார்த்துருக்குறோம், எத்தனை எலெக்ஷன் பார்த்துருக்குறோம். லாஸ்ட் மினிட் சேஞ்சஸ் கூட ஒரு பெரிய வித்தியாசமான சேஞ்சஸாக அமையலாம். அதனால் வந்து பார்க்கலாம். எல்லாத்தையும் மீறி எல்லாரும் சொல்லுவாங்க, மக்கள் தீர்ப்பே தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ஓகே சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி நந்தா.